2.0.
சேவல் கலையை விரும்பும் அனைத்து சொந்தங்களுக்கும் வணக்கம். நாம் கத்திக்கால் ரக சேவல்களை பற்றி நிறைய தகவல்கள் பதிவிட்டுட்டு வரோம். அப்படியே சப்ஸ்கிரைபர் கேட்குற கேள்விகளையும் நாம் பதில் சொல்லி வீடியோவாக பதிவிட்டுட்டு வரோம். அந்த வகையில் இன்னைக்கு கோழி வளர்ப்புக்கு வேலிகள் அவசியமா, அப்படி இருந்ததுன்னா அது ஏன் அவசியமாக தேவைப்படுது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய நபராக இருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கூட பெல் ஐக்கான் அழுத்திங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். கோழி வளர்ப்பு அப்படின்னாவே வேலிகள் கட்டாயமாக தேவை. அதுலேயும் இந்த நாட்டு கோழிகள் இல்லை ஜாதி சேவல் வளர்க்குறோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா வேலிகள் வந்து கட்டாயமாக தேவை. இதை வந்து 3 முக்கிய காரணியாக பிரிக்கலாம். ஃபஸ்ட்டு ஒன்று பாதுகாப்பு, ரெண்டாவது ஒன்று கிராஸ் ப்ரீடிங் ஆகாமல் இருக்க, மூணாவது ஒன்று நோய் மேலாண்மை. இதில் ஃபஸ்ட்டு விஷயம் பாதுகாப்பு. நம்ம வந்து காஸ்ட்லியான லைனேஜ் கூட வளர்க்கலாம், இல்லைன்னா நார்மல் ஒரு நாட்டுக்கோழி கூட வளர்க்கலாம். இதை வந்து நிறைய பேர் வந்து திருடிட்டு போயிடுவாங்க. அப்படி இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா நாய் வந்து பிடிச்சிட்டு போயிடும், கீரி வந்து பிடிச்சிட்டு போயிடும். இதையெல்லாம் தடுத்து நம்மளுடைய இடத்துல நம்மளுடைய கோழிகளை பாதுகாப்பான முறையில் மேய்ச்சல் முறையில் வளர்க்கணும்னா அதுக்கு வேலி ரொம்ப அவசியம். ரெண்டாவது விஷயம் கிராஸ் ப்ரீடிங் ஆகாமல் இருக்க அப்படிங்கிறதுக்காக சொன்னோம். நாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல லைனேஜ் கோழியை வளர்க்கலாம். நம்ம பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க சாதாரண நாட்டுக்கோழியை வளர்க்கலாம். அவங்க சேவல் வந்து நம்ம பெட்டையை துரத்திட்டு வந்து அணைஞ்சிரும் சில டைமில். இல்லை நம்ம வந்து கிளிமூக்கு, கட்டமூக்கு, அப்படி இல்லைன்னா வால் டைப் சேவல் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று வளர்த்தலாம். அப்போ பக்கத்தில் இருக்கிற வேறு ஏதாவது நாட்டுக்கோழியோ இல்லை வேறு ஏதாவது ஜாதி சேவலோ வந்து இதை அணைஞ்சிருச்சுன்னா அதுவும் வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனையாயிடும். ஸோ இதையெல்லாம் தவிர்க்கிறதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா வேலி அமைக்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. இதில் மூணாவது விஷயம்தான் ரொம்ப முக்கியமான விஷயம், நோய் வரதை தடுக்கிறதுக்கு. நாம் நம்முடைய கோழிகளை நல்ல முறையில் பராமரித்து இயற்கை முறையிலையோ அப்படி இல்லைன்னா செயற்கை முறையிலையோ டீவார்மிங் பண்ணி நல்ல பாதுகாப்பு நடவடிக்கைகள்லாம் எடுத்து நம்ம நல்ல முறையில் கோழி வளர்த்திட்ருப்போம். நம்மளை சுற்றி வளர்த்திட்ருக்கிறவங்க அவங்க எப்படி வளர்க்குறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. அவங்க கோழிகளுக்கு நோய் இருந்ததுன்னா அந்த கோழிகள் வந்து நம்ம கோழிகள் கூட சேர்ந்து மேயிறப்ப நம்ம கோழிகளுக்கும் நோய் வந்து பாதிப்பு அதிகமாயிடும். அப்படி இல்லைன்னா அவங்க கிட்ட இருக்கிற ஒரு நோய் வந்த பெட்ட கோழியை நம்மளுடைய சேவல் துரத்திட்டு போய் மிதிக்கிறப்பையும் நோய் வந்து பரவ ஆரம்பிச்சிரும். நாம் கொஞ்சம் நல்லா செலவு பண்ணி பயங்கரமான நல்ல நல்ல லைனேஜாக பிடிச்சி வச்சுருப்போம். ஆனால் இந்த மாதிரி விஷயங்களால் வந்து பார்த்திங்கன்னா நோய் வந்ததுன்னா மொத்தமாக எல்லாமே வீணாக போயிடும்.
ஒன்று விடாமல் எல்லா கோழிகளுமே அழிஞ்சதுக்கப்புறம் தான் அது ஸ்டாப் ஆகும். இந்த விஷயங்களை தடுக்கவும், அதே மாதிரி நம்ம வீட்டில் வளர்க்குற மேங்கோழி சேவல் வந்து பக்கத்து வீட்டு சேவல் கூட போய் சண்டை போட்டு சில டைம்லலாம் பெரிய பிரச்சனையை உண்டு பண்ணிடும். அந்த மாதிரி நடக்காமல் இருக்கிறதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா வேலிகள் வந்து ரொம்ப முக்கியமானது. இந்த வேலிகள் அமைக்கிறதுல நிறைய முறைகள் இருக்குது. இதில் நாம் எந்த முறையில் வேலி அமைச்சிருக்கோம், அதனால் என்னென்ன பலன் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல் டைப்பு வந்து பார்த்திங்கன்னா கட்டிட வேலி. இது அமைக்கிறதுக்கு ரொம்ப பயங்கரமாக செலவாகும். இப்போ என்கிட்ட ஒரு ஏக்கர் லேண்ட் இருக்குன்னா அந்த ஒரு ஏக்கருக்கு இதை அமைக்கிறதுக்கே திட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா பல லட்சங்கள் செலவாகும். ஆனால் இந்த வேலி தான் டாப் கிளாஸு. இதை போட்டுக்கிட்டிங்கன்னா ஒரு 50-60 வருஷத்துக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அதே மாதிரி இந்த வேலியில் வந்து நாய் உள்ளே பூந்து வரதோ, இல்லை கீரியோ, இல்லை பெருச்சாலியோ, பாம்போ எந்த தொல்லையுமே உங்களுக்கு இருக்காது. ரெண்டாவதாக நம்ம பார்க்குறது கம்பி வேலிகள். இதை அமைக்கிறதுக்கும் ஒரு ஏக்கருக்கு 1 லட்சம் வரல செலவாகும். இந்த மாதிரியான வேலிகள் வந்து பார்த்திங்கன்னா 20 வருஷத்துலேருந்து 25 வருஷம் வரலும் உங்களுக்கு தாராளமாக வரும். மனிதர்கள் ஆடு மாடை தடுத்து நிப்பாட்டினாலும் இதில் இருக்கிற கேப் வழியாக பார்த்திங்கன்னா பாம்பு, கீரி, பெருச்சாளி இதெல்லாம் வந்து உள்ளே பூந்து சேதத்தை ஏற்படுத்தும். அடுத்த மெத்தடு நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச சீப் அண்ட் பெஸ்ட்டு மெத்தடு பழைய மீன் வலை தான். இதோட லைஃப் வந்து பார்த்திங்கன்னா 1.5 இயர்லேருந்து 2 இயர் வரலும் வருது. ஒரு கிலோ மீன் வலை வந்து பார்த்திங்கன்னா 120 ரூபாயிலிருந்து 150 ரூபா வரலாம் ஆன்லைனில் விற்றுட்டு வராங்க. ஒரு கிலோவுக்கு 30 அடி லென்த்தும் 6 அடி ஹைட்டும் இருக்குது. இதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம டெம்ப்ரவரியாக தான் யூஸ் பண்ண முடியும். இப்போ நம்ம காட்டுக்கு மேலே இருக்கிற காடு வந்து பார்த்திங்கன்னா ஓட்டி விரைச்சிட்டாங்க. அந்த இடத்துல கோழிகள் போய் மேயாமல் இருக்கிறதுக்காக டெம்ப்ரவரியாக தான் இதை போட்டிருக்கோம். இந்த மெத்தடில் ஒரு ட்ராபேக் இருக்குது. நீங்கள் கவனிக்காமல் விட்டீங்கன்னா அந்த வலையில் போய் குஞ்சுகள் மாட்டி இறந்துரும். நாம் கம்மியான பட்ஜெட்டில் வேலி அமைக்கணும், அதுவும் பார்த்திங்கன்னா காடு ஃபுல்லாக அமைக்கணும், என்னடா பண்ணுறது அப்படிங்கிறப்ப தான் இந்த உயிர் வேலிகள் நமக்கு கை கொடுத்தது. இந்த வேலிகள் அமைக்க ரொம்ப கம்மியாக செலவாகும் அப்படிங்கிறத விட செலவே ஆகாது அப்படிங்கிறது தான் உண்மை. இந்த வேலியை போடுறதுக்கு ஆட்கள்லாம் யாருமே தேவையில்ல. நீங்கள் ஒரே ஒரு நபர் இருந்தால் போதும், வேலி தாராளமாக போட்டு முடிச்சிடலாம். உங்கள் வீட்டை சுற்றி கண்டிப்பாக இதை யாராவது வச்சுருப்பாங்க. அவங்கக்கிட்ட கேட்டு கொஞ்சமாக எடுத்துகிட்டு வந்தால் போதும். அதுக்கப்புறம் அது வளர்றதை வெட்டி வெட்டி நம்ம மற்ற மற்ற இடத்துல வச்சுக்கலாம். இது வைக்கிற முறையே ரொம்ப எளிமையான முறை தான். மழை பெஞ்சதுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கடப்பாறையில் நல்லா ஆழமாக ஒரு குழி மாதிரி எடுத்துங்க. ரொம்ப அகலமாலாம் எடுக்க தேவையில்ல, ஒரு குச்சை சொருகிற மாதிரி இருந்தால் போதும். குழிகளை இந்த மாதிரி வரிசையாகவும் நேராகவும் எடுத்துங்க. ஒரு ஒரு குழிக்கும் நடுவில் வந்து பார்த்திங்கன்னா 5 இன்ச்சிலேருந்து 7 இன்ச்சு வரையிலும் கேப் விட்டுக்கங்க.
இதுக்கப்புறம் கரெக்டாக அந்த குழியில் அந்த வெட்டப்பட்ட செடியை வந்து சொருவி நல்லா மண் தள்ளினீங்கனாவே போதும், செடி வந்து அந்த மழை ஈரத்துக்கே நல்லா உயிர் வந்துடுது. செடியை வச்ச உடனேயே குறுக்க வந்து ஃபென்சிங் நீங்கள் கட்டிடணும். இப்போ நீங்கள் வந்து ஒரு 3 அடிக்கு வைக்கிறீங்கன்னா நிலத்துலேருந்து ஒரு 1.5 அடி மேலே, மேலே ஒரு 1.5 அடி விட்டுட்டு கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபென்சிங் வந்து நீங்கள் வச்சிடணும். ஏன் அந்த குறுக்க ஃபென்சிங் கட்டாயமாக கட்டணுன்னா, நீங்கள் செடி வைக்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு வேர் இருக்காது, ரொம்ப வீக்காக இருக்கும். அந்த கேப் வழியாக வந்து பார்த்தீங்கன்னா கோழிகளோ இல்லை வேறு ஏதாவது உயிரினங்களோ உள்ளே பூந்து போக ட்ரை பண்ணும். அப்படி போகிறப்ப அந்த செடி ஆறுச்சுன்னா அது வேர் பிடிக்காது, சீக்கிரமாக கரையான் பிடிச்சி அப்படியே காஞ்சி இறந்துடும். ஸோ அந்த குறுக்க கட்டுற ஃபென்சிங் குச்சி வந்து நீங்கள் எப்போ செடி வைக்கிறீங்களோ அதுலேருந்து ஒரு 1-2 நாளுக்குள்ளே நீங்கள் கட்டிடணும். இந்த வேலிகளை காடு முழுக்க 1 ஏக்கருக்கு அமைக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெறும் 500 ரூபாய் தான் ஆச்சு. இது ஃபுல்லாக நானே வேலி வச்சுட்டேன். நம்ம வீட்டில் இருந்து ஒரு 5 கிலோமீட்டர் தூரத்தில் ஒருத்தவங்க இந்த செடி அவங்க காடு முழுக்க வச்சுருந்தாங்க. அவங்க காடில் பராமரிப்பு வேலை பண்ணுறப்ப நான் போய் இதை கேட்டு வாங்கிட்டு வந்துட்டேன். இதுக்கு பதிலாக பண்டமாற்று முறையில் நம்ம கிட்ட இருக்கிற 2 கோழி குஞ்சை கொடுத்துட்டேன். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இது அங்கேருந்து இங்கே கொண்டு வர அந்த ஆட்டோக்கான செலவு மட்டும்தான் 500 ரூபாய். இந்த வேலிகளில் நிறைய நிறைகளும் இருக்குது, நிறைய குறைகளும் இருக்குது. இந்த வேலியை கண்டிப்பாக 6 மாதத்துக்கு ஒரு வாட்டி பராமரிக்கணும். இந்த வேலி அமைப்பால் ஆடு, மாடு, நாய், மனிதர்கள் இவங்கெல்லாம் யாரும் உள்ளே வர முடியாது. ஆனால் மாறாக வந்து பார்த்திங்கன்னா கீரி, பெருச்சாளி இதெல்லாம் வந்து நம்மளுடைய கோழிகளுக்கு தொல்லை ஏற்படுத்த வாய்ப்பு அதிகம். இந்த வேலிகளை நான் 3 தேவைக்காக அமைச்சிருக்கேன். மொதல் விஷயம் வந்து வேலி. ரெண்டாவது விஷயம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ கேஸ் விலை எல்லாமே எக்கச்சக்கமாக ஏறிடுச்சு. இதை வந்து நம்ம பராமரிப்புக்காக 6 மாதத்துக்கு ஒரு வாட்டி வெட்டுறப்போ இதை வந்து நம்ம விறகுகளுக்கு தாராளமாக பயன்படுத்திக்கலாம். மூணாவது விஷயம் ஆடு மாடுகள் விரும்பி சாப்பிட்ற தீவனம். இது இல்லாமல் இந்த இலைகளில் மருத்துவ குணம்லாம் இருக்குது. உங்கள் தலையில் நீர் கோர்த்துக்குச்சுன்னா இந்த இலையில க்ரீன் டீ மாதிரி போட்டு குடிச்சிங்கன்னா அது உடனே ரிலீஃப் ஆகிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அட இவ்வளோ ஏன்ப்பா, காட்டில் பச்சை பசும்பு இல்லாதப்ப இந்த இலைகளை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சா கோழிகளே சாப்பிட்ருது. இந்த வேலிகள் ஒரு பசுமையான சூழ்நிலையை உண்டு பண்ணும். இந்த வேலிகள்லாம் எடுத்துட்டு கம்பி வேலிகள் அமைக்கிறதுனால தான் நிறைய சின்ன சின்ன சிட்டுக்குருவி இனங்கள்லாம் அழிஞ்சிருச்சு அப்படின்னு ஒரு ரீசன் சொல்கிறாங்க. இதில் இருக்க ஒரே குறைபாடு என்னன்னா இந்த வேலியை பராமரிக்கிறது மட்டும்தான். நீங்களும் என்ன மாதிரி உங்கள் இடத்த சுற்றி வேலி அமைக்கணும், ஆனால் கையில் காசு இல்லை அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா உங்களுக்கு இந்த கிழுவ வேலி கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் போட்டுருங்க. உங்களுக்கு ஏதாவது கோழிகள் வளர்ப்பில் சந்தேகம்னா கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் இதே போல் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.